வணக்கம். TET Paper 2 சமூக அறிவியல் ஆப்ஷனல் சப்ஜெக்டை எடுத்து எழுதுறவங்களுக்கு 10ஆம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் அலகு 2 இரு உலகப் போர்களுக்கு இடையில் உலகம், அதில் முக்கியமான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம் நம்ம. இது வீடியோ கிடையாது, ஆடியோ மட்டும்தான். அதனால் நீங்கள் ஏதாவது ஒர்க் இருந்தால் அந்த ஒர்க் செஞ்சுக்கிட்டே இதை அப்படியே காதில் கேட்டுகிட்டே வாங்க, உங்களுக்கு அப்படியே மனப்பாடம் ஆகிடும். ஏதாவது மனப்பாடம் ஆகலை அப்படின்னா ஒரு பேப்பரும் பேனாவும் பக்கத்தில் அப்படியே வச்சுக்கோங்க. முக்கியமானதை மட்டும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் ரெண்டு ரெண்டு முறை சொல்கிறேன். ஏன்னா சில பேர் வேகமாக சொல்கிறீங்க சார் புரியல அப்படின்றாங்க. அதனால் ஒவ்வொரு கொஸ்டினும் ரெண்டு முறை சொல்கிறேன், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இரு உலகப் போர்களுக்கு இடையில் உலகம். இத்தாலி யாருடன் லேட்டரன் உடன்படிக்கையை செய்து கொண்டது? போப். போப் அவர்களிடம் இத்தாலி யாருடன் லேட்டரன் உடன்படிக்கை செய்து கொண்டது? போப். யாருடைய ஆக்கிரமிப்பின் போது மெக்சிகோ நாகரீகம் நிலைகுலைந்து போயிற்று? Herman Coates. யாருடைய ஆக்கிரமிப்பின் போது மெக்சிகோ நகரம் நிலைகுலைந்து போயிற்று? Herman Coates. பெரு நாட்டை யார் தங்களுடைய பகுதிகளில் ஒன்றாக ஆக்கிக் கொண்டார்? ஸ்பானியர். பெரு நாட்டை யார் தங்களுடைய பகுதிகளில் ஒன்றாக ஆக்கிக் கொண்டனர்? ஸ்பானியர். லத்தீன் அமெரிக்காவுடன் அண்டை நாட்டுடன் நட்புறவு என்னும் கொள்கையை கடைபிடித்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் பிராங்க் டி ரூஸ்வெல்ட். லத்தீன் அமெரிக்காவுடன் அண்டை நாட்டுடன் நட்புறவு அப்படின்ற அந்த கொள்கையை கடைபிடித்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட். உலகத்தின் எந்த பகுதி டாலர் அரசியல் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லை? Latin America. உலகத்தின் எந்த பகுதி டாலர் அரசியல் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லை? Latin America. சமூக ஜனநாயக கட்சியை நிறுவியவர் பெர்டினன்ட் கர்சன்வெஸ்லி. சமூக ஜனநாயக கட்சியை நிறுவியவர் பெர்டினன்ட். நாசிச கட்சியின் பிரச்சாரங்களுக்கு தலைமை ஏற்றவர் ஜோசப் கோயபெல்ஸ். நாசிச கட்சியின் பிரச்சாரங்களுக்கு தலைமையேற்றவர் ஜோசப் கோயபெல்ஸ். வியட்நாம் தேசியவாதிகள் கட்சி 1927 நிறுவப்பட்டது. வியட்நாம் தேசியவாதிகள் கட்சி 1927 நிறுவப்பட்டது. நாசிச ஜெர்மனியின் ரகசிய காவல்படை கெஸ்டபோ என அழைக்கப்பட்டது. நாசிச ஜெர்மனியின் ரகசிய காவல்படை எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா கெஸ்டபோ. தென்னாப்பிரிக்க ஒன்றியம் எந்த ஆண்டு உருவானது? 1910. தென்னாப்பிரிக்க ஒன்றியம் 1910ஆம் ஆண்டு மே மாதம் உருவானது. ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் தலைவரான நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார்? 27 ஆண்டுகள். ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் தலைவரான நெல்சன் மண்டேலா 27 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். போயர்கள் என அழைக்கப்பட்டவர்கள் ஆப்பிரிக்க நேர்கள். போயர்கள் என அழைக்கப்பட்டவர்கள் ஆப்பிரிக்க நேர்கள். அமெரிக்காவில் மிக பெரும் பங்கு சந்தை வீழ்ச்சி நடைபெற்ற ஆண்டு 1929 அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி. அமெரிக்காவில் மிகப்பெரிய பங்கு சந்தை வீழ்ச்சி 1929ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி. டாலர் ஏகாதிபத்தியம் அப்படின்னா என்னென்னா, தொலைதூர நாடுகளுக்கு பொருளாதார உதவி செய்வதன் மூலம் அவற்றின் மீது ஆதிக்கம் செலுத்தவும் அவற்றை தக்க வைத்துக் கொள்ளவும் அமெரிக்கா பின்பற்றிய கொள்கை தான் டாலர் ஏகாதிபத்தியம். நாசிக் கட்சி எப்பொழுது தோற்றம் பெற்றது? 1919ஆம் ஆண்டு. 7 பேர் கொண்ட குழு மியூனிச் நகரில் சந்தித்து தேசிய சோசலிஸ்ட் ஜெர்மன் உழைப்பாளர் கட்சி அப்படின்ற நாசிக் கட்சியை தோற்றுவித்தாங்க. அவர்களில் ஹிட்லரும் ஒருவர். 1923ஆம் ஆண்டு பவேரியாவில் அந்த அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சி மேற்கொண்டாங்க. அதில் தோல்வி அடைஞ்சதுனால ஹிட்லர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஹிட்லர் சிறையில் இருக்கும்போது எழுதிய சுயசரிதை நூல் எனது போராட்டம். இது ரொம்ப முக்கியம். ஹிட்லர் சிறையில் இருக்கும்போது எழுதிய அரசியல் சிந்தனை உள்ளடக்கிய சுயசரிதை நூல் எனது போராட்டம். இந்தியாவில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகம் செய்த சட்டம் இந்திய அரசு சட்டம் 1919. தென் அமெரிக்காவின் விடுதலையை துரிதப்படுத்தியது நெப்போலியனின் படையெடுப்புகள். தென் அமெரிக்காவின் விடுதலையை துரிதப்படுத்தியது நெப்போலியன் படையெடுப்புகள். லேட்டரன் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு 1929. லேட்டரன் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு 1929. அமெரிக்க பங்குச்சந்தையில் முதல் பெரும் வீழ்ச்சி ஏற்பட்ட நாள் 24 அக்டோபர் 1929. 24 அக்டோபர் 1929 அமெரிக்க பங்குச்சந்தை பெரும் வீழ்ச்சி ஏற்பட்ட நாள். லத்தீன் அமெரிக்கா அமெரிக்காவின் டாலர் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லை. பாசிச கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு 1919. அதில் முக்கியமானவர் முசோலினி. 1922 அக்டோபரில் பாசிஸ்டுகள் ரோமாபுரியை நோக்கி மாபெரும் அணிவகுப்பு ஒன்றை நடத்தினர். முசோலினியின் வலிமையை கண்டு வியந்து போன அரசர் முசோலினியை ஆட்சி அமைக்க வரவேற்றார். முசோலினி எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இத்தாலி. டியூஸ் என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டவர் முசோலினி. எந்த மதிப்பீட்டு அளவு என்பது ஒரு நாணய முறை. தங்க மதிப்பீட்டு அளவு அப்படின்றது ஒரு நாணய முறை. இங்கிலாந்தில் நடந்த பொதுத் தேர்தலில் தோற்கடிக்கப்பட்ட கட்சி தொழிலாளர் கட்சி. முசோலினியின் தந்தை ஒரு இரும்பு வேலை செய்பவர். முசோலினியின் வலிமையை கண்டு வியந்து போன அரசர் அவரை ஆட்சி அமைக்க வரவேற்றார். ரோமன் கத்தோலிக்க சமய நம்பிக்கை இத்தாலியினுடைய மதமாக அங்கீகரிக்கப்பட்டது. இன ஒதுக்கல் கொள்கை பின்பற்றப்பட்ட நாடு தென்னாப்பிரிக்கா. 1913இல் இயற்றப்பட்ட சட்டம் வெள்ளை மற்றும் கருப்பின விவசாயிகளை பிரித்து வைத்தது. நாசி கட்சியின் பிரச்சாரங்களுக்கு தலைமையேற்றவர் கோயபெல்ஸ். நாசி கட்சியின் பிரச்சாரங்களுக்கு தலைமையேற்றவர் கோயபெல்ஸ். பாசிச கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு 1919. பாசிச கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு 1919. சுதேசி இயக்கம் துவங்கிய ஆண்டு 1905.
இந்திய அரசு சட்டம் இரட்டையாட்சி முறையை அறிமுகம் செய்தது 1919. இந்திய அரசு சட்டம் இரட்டையாட்சி முறையை அறிமுகம் செய்தது 1919. தலை தகர்ப்பாளர் என அறியப்பட்டவர் பொலிவார். தலை தகர்ப்பாளர் என அறியப்பட்டவர் பொலிவர். பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் தன்னுடைய எந்த கொள்கையின் அமெரிக்க வேறு எந்த நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களிலும் தலையிடாது என்று கூறினார்? நல்ல அண்டை வீட்டுக்காரன் கொள்கை. நல்ல அண்டை வீட்டுக்காரன் கொள்கை. 1921 மெக்சிகோவிடமிருந்து பிரிந்த நாடு மத்திய அமெரிக்கா. சிறையில் இருந்தபோது ஹிட்லர் எழுதிய நூல் மெயின் காம்ப் எனது போராட்டம். 1886 டிரான்ஸ்வால் பகுதியில் தங்கம் இருப்பதை கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து ஆங்கில சுரங்க தொழிலாளர் அங்கு குடியேறினர். ஹிட்லரின் படை வீரர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? பழுப்பு நிற சட்டையினர். ஹிட்லரின் படை வீரர்கள் பழுப்பு நிற சட்டையினர் என அழைக்கப்பட்டனர். சோசலிஸ்டுகளின் தலைவரான மாட்டியோட்டி தேர்தல் குறித்து கேள்வி எழுப்பியதால் கொலை செய்யப்பட்டார். 1935ஆம் ஆண்டு முசோலினி எந்த நாட்டின் மீது படையெடுத்தார்? எத்தியோப்பியா. 1919ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் மாநிலங்களில் எதை அறிமுகப்படுத்தியது? இரட்டை ஆட்சி முறை. ஹிட்லர் 1923 டேஸ் அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சி செய்தார். பல்கேரியாவில். ஆப்பிரிக்க நேர்கன் என்போர் யார்? தென்னாப்பிரிக்காவில் குடியேறிய டச்சு குடியேறிகளின் வம்சாவளியினரே ஆப்பிரிக்க நேர்கள் எனப்பட்டனர். தென்னாப்பிரிக்காவில் குடியேறிய டச்சு குடியேறிகளின் வம்சாவளியினர் ஆப்பிரிக்கன் நேர்கள் எனப்பட்டனர். அவர்கள் மொழி ஆப்பிரிக்கான்ஸ். இரண்டாம் டியூஸ், அதாவது இரண்டாம் தலைவர் எனும் பட்டத்தை சூட்டிக் கொண்டவர் முசோலினி. ஸோ இதோட இரண்டாம் பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அரசியல் பிரிவு தினம் லட்சியம் அடைந்து திருவோம். நன்றி.